ஷாலோம், உங்களுக்கு சமாதானம். ஒரு முறை நானும் எனது மனைவியும் கலந்துரையாடி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். உம், இயேசு கிறிஸ்து அவர் கடவுள் ஆண்டவர், அவர் இந்த பூமிக்கு மனுஷனாய் வரும் பொழுது ஏன் பெண்ணாய் வரவில்லை, ஆணாய் ஏன் வந்தார் அப்படின்னு கேட்டாங்க. அதுதானே அந்த கேள்வி.
ஆமா.
என்ன கேட்டீங்க?
ஏன் ஜீசஸ் வந்து ஆணாக வந்தாங்க, பெண்ணா வரையில?
ம். அப்புறம் என்ன உங்க புரிந்து கொள்ளுதல் நம்ம பேசின பிறகு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம பேசின பிறகு நான் புரிஞ்சு கொண்ட விஷயம், மெயினா இந்த உலகத்துல ரொம்பவே ஆண்களால அநேக பிரச்சனைகள் ஆஹ் இருக்கு உலகத்துல. அப்ப அந்த ஆண்களை சரியா ஃபிக்ஸ் பண்ணி அவங்கள சரியா ஹீல் பண்றதுக்கு ஒரு ஆணாகத்தான் ஜீசஸ் வர வேண்டியதா இருந்துச்சு. ஏன்னா அப்படி ஆண்களை சரியா ஃபிக்ஸ் பண்ணி சரியா ஹீல் பண்ணாதான் அவங்க சரியா பெண்களை ட்ரீட் பண்ணி கிட்ஸை ட்ரீட் பண்ணி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு ஆண்கள் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டா எல்லாமே அது ஒரு பிளெஸ்ஸிங்கா இருக்கும். ச- எல்லாரும் தங்களுடைய ஒரிஜினல் டிசைன்ல நாங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம், சேஃபா ஃபீல் பண்ணலாம், பிளஸ்டா ஃபீல் பண்ணலாம்.
ம் அதான் என்னன்னா, நான் இந்த பயணத்துல எனக்கு ஆவிக்குரிய தகப்பன்மார் இருக்காங்க. அவங்களோடு பயணித்த காலங்களில் சிலவற்றை நான் வந்து அறிந்து கொண்டேன். ஆஹ் என்னன்னா, இறைவனுக்குள்ள பெண்மை இருக்கு, திரியேகத்துக்குள்ள பெண்மை இருக்கு. ஏன்னா நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் சிருஷ்டிப்போம்னு சொல்லும்போது ஆணும் பெண்ணுமாய் சிருஷ்டிப்போம், நமது சாயலின்படி நமது ரூபத்தின்படின்னு சொல்லும்போது ஆண் பெண் என்பது அந்த தன்மை, அந்த ஜீவன் அவர்களுக்குள்ளிருந்துதான் வெளிப்பட்டது. அப்ப ஆண் பெண் என்பது வந்து கலாச்சாரங்களின் அடிப்படையிலும் பாரம்பரியங்களின் அடிப்படையிலும் சில இடங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். ஆனால் திரியேகத்தின்படி ஆண் பெண் என்பது திரியேகத்தில் பவுல் சொல்றபடி ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை என்பது கிறிஸ்துவுக்குள் எல்லாம் சமமானவர்கள். எப்படி ஒரு குடும்பம் ஆரோக்கியமாய் நடக்கணும், ஒரு சரீரமாகிய சபை நடக்கணும், எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள சரீரமாகிய சபையில நாம் எப்படி இருக்கோம்? கிறிஸ்துவுக்குள்ள நாம் எல்லாரும் சகோதரர்கள். ஆனால் மேய்ப்பர்கள், அப்போஸ்தலர், ஊழியர்களை தேவன் என்ன பண்ணியிருக்காரு? சுவிசேஷகர் எப்படின்னு ஐந்து வகை ஊழியங்கள் கொடுத்திருக்கிறார். மூப்பர்கள், உடன் ஊழியக்காரர்கள். இது எல்லாம் எதை பொறுத்துனா, எல்லாருமே கிறிஸ்துவுக்குள்ள சகோதரர்களா இருந்தாலும் ஒரு தேவனுடைய ராஜ்யத்தில் சரீரமாகிய சபை ஒரு ஒழுங்கும் கிரயமாக நடப்பதற்கு இந்த மாதிரி சில ஃபங்க்ஷனல் ரோல்ஸ் வச்சிருக்காரு. இப்ப பிள்ளைகள் வளரணும்னா எப்படி ஒரு தாய் தகப்பன்மா அவங்களுக்குள்ள ஒரு ஃபங்க்ஷனல் ரோல் இருக்கோ, எவ்வளவு அவங்களுடைய ஈடுபாடு, அவங்க பிள்ளைகளை வளர்ப்பது, ட்ரீட் பண்ணுவது எவ்வளவு அவசியமோ அதற்கு அமையதான் ஐந்து வகை ஊழியம் வைத்திருக்கு. அதுபோலவே கணவன் மனைவி உறவு, ஆண் பெண் என்பது திரியேகத்துக்குள் அவர்கள் இருவருமே கிறிஸ்துவனுடைய சாயல் தான். ஆனால் கிறிஸ்து இயேசு அவர் ஆணாய் பிறக்க காரணம் ஏன் அப்படின்னு கேட்டா, ஒரு முறை என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனும் அவருடைய மனைவியும் இப்படி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவர்கள் அவருடைய அவர்களை வழிநடத்தும் ஒருவரிடம் பேசும்போது ஆஹ் என் ஆவிக்குரிய தாய் கேட்டாங்களா, ஏன் அவர் வந்து ஆணா பிறந்தவர் பெண்ணா பிறந்திருக்கலாம் தானே? அப்ப அவர் தகப்பன் கேட்டானா அவங்கள வழிகாட்டி, சரி இப்ப பெண்ணா பிறந்து என்ன நடக்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அப்படியே அவங்களோட கன்வர்சேஷன் தொடர்ந்துச்சு. நானும் கேட்கிறேன், சரி இயேசு ஏன் பெண்ணாய் பிறக்கணும் அப்படி என்ற ஒரு கேள்விக்கு நீங்க எடுத்து ஒரு ஐபேட்லயோ இல்ல பேப்பர்ல எழுதும்போது ஏன் நான் இயேசு பெண்ணாய் பிறக்கணும் என்று, கடவுள் பெண்ணாய் பிறந்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி பாருங்க. ஏன் பிறக்கணும்? சரி, என்னன்னா கடவுள் ஒரு விஷயத்த செய்யறாருன்னா அவர் அதை சரியா பண்ணுவார். அதனாலதான் அவர் கடவுள். ஏன் அவர் ஆணாய் வந்தார் என்றால் அவருக்கு நல்லா தெரியும், பிரச்சனைகளில் மைய விஷயத்தை, அந்த கோ மேட்டரை சரிப்படுத்தினா மத்த எல்லாமே என்ன ஆயிரும், சரியாயிரும். இயேசு கிறிஸ்து ஆணாய் பிறந்ததற்கு காரணம், இந்த உலகமே தகப்பனற்ற உலகமாய் காணப்படுது, ஃபாதர்லெஸ். இந்த உலகத்தில் இருக்கிற அநேக பிரச்சனைகளுக்கு ஆண் பெண் என்று இரு பாலினத்தனை நாம எடுத்தாலும் ஆண்களால தான் பிரச்சனைகள் அதிகம். இப்ப ஆண் வர்க்கத்தை சரிப்படுத்தினா பெண் பாதுகாக்கப்படுவார்கள், பாராட்டப்படுவார்கள், கொண்டாடப்படுவார்கள். ஏனென்றால் இப்ப என் என் மனைவிக்கு நான் வந்து அப்பா கிடையாது, என் பிள்ளைக்கு தான் நான் அப்பா, என் மனைவிக்கு நான் கணவன். பரமபிதா, நம்முடைய நிஜமான பிதா எப்படி நமக்கு தகப்பனா இருக்கிறாரோ அதுபடி நான் என் பிள்ளைக்கு தகப்பன். கிறிஸ்து எப்படி சரீரமாகிய சபைக்கு மணவாளனா இருக்கிறாரோ, புருஷனா இருக்கிறாரோ, அதுபோல நான் என் மனைவிக்கு புருஷன். என் மனைவி திரியேகத்துக்குள் எப்படி தாய்மை இருக்கிறதோ, ஆஹ் என் பிள்ளைக்கு அவங்க தாய். ஆனா எனக்கு தலையாகி கிறிஸ்துவுக்கு சரீரமாகிய சபை மணவாட்டி போல, மனைவியை போல என் மனைவி எனக்கு துணைவியா இருக்கிறான்.
என்னன்னா, இந்த உலகத்துல எந்த ஒரு இஷ்யூ எடுத்தாலும் அந்த இஷ்யூல நீங்க அப்படியே ரூட்டை போய் பார்த்தா அதுல ஆணுடைய பிதா வந்து கேட்கிறார்ல, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? எங்கே இருக்கிறாய் என்பது ஒரு ஒளிந்திருந்தபடியினால் கேட்ட கேள்வி என்பதை பார்க்கிலும், ஆதாம் தன்னுடைய ஸ்தானத்தை விட்டுட்டான் அந்த இடத்துல. ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்றால் உன் ஸ்தானத்தை விட்டு நீ என்ன பண்ற? ஒரு ஆண் என்பவன் ரெண்டு விஷயத்த பண்ணுவான். ஒண்ணு, தன் ஸ்தானத்தை விட்டா ஆஹ் ஒண்ணு துஷ்பிரயோகம் பண்ணுவான் மற்றவங்களை. ரெண்டாவது என்னன்னா, தான் யார் என்ற ஆளுமையை இழந்து விடுவான் ஆண் என்பது. இப்ப ஆண் என்று சொல்லும் பொழுது அவன் திருமணமாகும் போது மனைவி அவன் லைஃப்ல வராங்க, பிள்ளைகள் வராங்க. இப்ப பிள்ளைகள் அவங்க வாழ்க்கைக்கு வரும்போது ஒரு தகப்பன் என்ற ஸ்தானத்துல இருக்கும்போது ஆண் அந்த குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு ஒரு சாச, ஒரு ஆதாரம், ஒரு ஃபவுண்டேஷன், அஸ்திபாரம், அப்புறம் ஒரு சஸ்டெனர், தாங்குபவன். பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பன் எப்படிப்பட்டவரா இருக்கணும்னா தாங்குபவர், ஆதாரம், அஸ்திபாரம். ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் எப்படி இருக்கணும்? ப்ரொடெக்டர், ப்ரொவைடர், ப்ரொமோட்டர். ஒரு ஆண் வந்து அவனுக்குள்ள இருக்க வேண்டிய இந்த ரெண்டு ரோல்ல ஒன்னு ப்ரொவைடர், ப்ரொடெக்டர், ப்ரொமோட்டர், இன்னொரு பக்கம் ஆதாரம், அஸ்திபாரம், தாங்குபவன். ஆனா இந்த தன்மைகளை ஆண் அந்த அடையாளத்துல விடும்போது தேவன் அதை வந்து கேட்கிறாரு, ஆதாமே நீ எங்கே இருக்கிற? இந்த ஸ்தானத்தை விட்டு நீ எங்க இருக்க? உனக்குன்னு ஒரு ஸ்தானம் இருக்கு, நீ அந்த ஸ்தானத்துல இருந்தாதான் இப்ப நான் சொன்னல இந்த இந்த விஷயங்கள் இதுகள் சரியா ஃபங்க்ஷனா. இப்ப யூத கலாச்சாரத்தின்படி வேதாகமம் ஆண்களுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்குன்னு சொன்னாலும் என்னன்னா, இயேசு ஆணா வந்து பன்னெண்டு பேரை தன் கூட வச்சிருந்தது என்னன்னா, இவங்களை சரிப்படுத்தினா மத்த எல்லாமே சரியாயிரும். அதனால பெண்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லணும் என்னன்னா, இயேசு பெண்ணா வந்ததை விட ஆணா வந்ததுதான். இப்ப நீங்க நினைக்கலாம் தானே, பெண்ணா வந்திருந்தா அவர் எங்களுக்கு நல்லது, ஒரு பெண்ணுக்கு தான் பெண்ணோட உணர்வு தெரியும் அப்படின்னு, பெண்ணா வந்திருந்தா அவர் எங்களுக்கு சப்போர்ட் பண்றான்னு நாங்க எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு. பெண்ணா வந்திருந்ததை காட்டிலும் உங்களை நேசிக்கிறபடினால் தான் அவர் ஆணாய் வந்தார். ஆணா வந்து அந்த மைய விஷயத்தை சரிப்படுத்தினார். இப்ப ஷர்மி லைஃப்ல சின்னதுல இருந்து என்ன ஒரு தகப்பன்ட்ட வளர்ந்துருப்பாங்க.
உம் இப்ப எனக்கு மனைவியா இருக்காங்க. இப்ப சிறு வயது முதற்கொண்டு இப்ப அவங்க வளர்ந்ததுல அவங்க நிறைய விஷயங்கள் வளர்ந்த பிறகு அவங்களுடைய பிலீவ்ஸ் இருக்கும், அவங்களுக்குள்ள சில ப்ராப்ளம்ஸ், ஃபெயிலியர்ஸ், புரோக்கன்னஸ் இருக்கும். இந்த ஃபெயிலியர்ஸ், புரோக்கன்னஸ்ல, ரிஜெக்ஷன்ல அவங்க தகப்பன் ஒரு நல்ல ஒரு தகப்பனா மகளுக்கு இருந்திருந்தாருன்னா ஷர்மி நல்லா பாதுகாக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க அப்பா அவருக்கு ஒரு அஸ்திபாரமா, தாங்குபவரா, ஆதரவா இருந்திருந்தா அந்த சிறு பிரயாயத்துல ஷர்மியோட லைஃப் ஆரோக்கியமா இருக்கும். அப்புறம் வளர்ந்த பிறகு கணவன் நான் வந்த பிறகு நான் என்னுடைய ஃபங்க்ஷனான அந்த ரோலை, என்னுடைய ரோலை நான் சரியா செஞ்சா அவங்க வாழ்க்கை சிறப்பா அமைய போகுது. ஒவ்வொரு பெண்ணும் குழந்தை பருவம் முதற்கொண்டு மனைவி ஆகிற வரைக்கும் அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனைகள் என்று சொல்லப்படுகிற விஷயங்களை ஒரு ஆணால தான் சரிப்படுத்த முடியும். அந்த பிரச்சனைகள் என்று சொல்லுகிற விஷயம் ஒரு ஆணால தான் வருது. அப்ப அவங்க லைஃப் டைம் ஃபுல்லா யார் தான் வந்துட்டு இருக்கா? ஆண். இந்த ஃபாதர்லெஸ் வேர்ல்டுல வந்து தகப்பனற்ற இந்த உலகத்தில் தகப்பன்மார்கள் தங்கள் ஸ்தானத்தை சரியாக கண்டு கொண்டாங்கன்னா, ஆண்கள் தங்கள் ஸ்தானத்துல சரியா வந்துட்டாங்கன்னா எல்லாமே சரியா மாறிடும். அதனால பெண்களை கடவுள் நேசிக்கிறபடியினால், உங்களை அதிக அன்பு செலுத்துறபடியினால் தான் உங்க சாயலா பெண்மையா இயேசு வராம ஆணா வந்ததுக்கு காரணம் உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு, இவங்களை சரிப்படுத்தினா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் Feminism அப்படின்னு எழும்பி சொல்றாங்க, நமக்கு என்ன ஆண்களுக்கு எதிராக குரல் கொடுக்கணும் அப்படின்னு. அது எவ்வளவு சரியா ஆரோக்கியமானதுன்னு கேட்டா, இந்த மாதிரி விஷயங்களால பாதிக்கப்பட்டபடியினாலதான் அவங்க அப்படி எழும்பி சத்தம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு உரிமை வேணும், உரிமை குரல் வேணும்னு. ஆனா அது இன்னொரு பக்கம் எக்ஸ்ட்ரீமா போயிடும். என்னன்னா, நீங்க வந்து ஆண் ஆண்மைய உம் ஒரு ஆண் மகன் நாங்க எழும்பி எங்க பெண்மையை காட்டி அவங்களை அடக்கி ஆளுவோம்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு ஆண் மகனும் அவங்க அடையாளத்தை இழந்து ரொம்ப கீழே போயிடுவாங்க. போனோன்னு இப்ப வந்து என்ன ஒரு சிலர் சொல்றாங்க, வீட்டுல ஆண்கள் ஆண்களாவே இல்லை, ஆண்கள் ஆண்களாகவே இல்லை. நாம் ஒரு விஷயத்தை ஆதிக்கம் செலுத்தி அவங்க அடையாளத்தை மாத்திட்டோம்னா இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம இன்னொரு விஷயத்த கவனிக்க வேண்டியதாயிரும். ஆண்கள் ஆண்களுடைய அடையாளத்தை இழந்துட்டாங்க. ஏன்? அது எங்க இருந்து ஆரம்பிச்சிச்சு? பெண்கள் ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைச்சனால. அதனால எதா இருந்தாலும் நம்ம கிறிஸ்துவின் சாயல்ல அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் மறுரூபமாகிற அடையாளத்துல இருந்து அந்த ஜீவனை பெற்றுக்கொள்ள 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 நம்ம நம்ம அடையாளத்துல சரியா இருப்போம். நீங்க எதுவும் சொல்றீங்களா?
ம்.
உம் ஆகவே உங்க ஆண்மைய ஆளுமைய நீங்க கொண்டாடுங்க, பெண்மைய நீங்க கொண்டாடுங்க. அப்புறம் ஒன்று எப்பொழுதுமே ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, திரியேகத்துக்கு ஆண்மையும் இருக்கு பெண்மையும் இருக்கு, ஏற்றம் இரக்கம் என்று கிடையாது. எல்லாமே ஒழுங்கு கிரயமாய் நடக்கும்படிக்கு தான் ஆண் தன் மனைவியிலும் எப்படி இருக்கா, கிறிஸ்து எப்படி சரீரமாகி சபைக்கு தலையா இருக்காரோ அதே மாதிரி ஆண் தன் மனைவிக்கு தலையா இருக்கிறதுக்கு காரணம் அவங்கள ஆட்டி படைக்கவோ அன்பு என்ற பேர்ல அவங்கள துஷ்பிரயோகம் பண்ணவோ அல்லது அவங்கள அழிக்கவோ அல்ல, அவங்கள பாதுகாக்க, அவங்கள அரவணைக்க. அதனால நம்ம அடையாளத்துல பெண்மைக்குன்னு சில அடையாளங்கள் இறைத்தன்மையில இருக்கு. அது நமக்குள்ள வந்து Original Design வெளிப்படணும்னு நாங்க ஜெபிப்போம். ம் பிதாட்ட சொல்லுவோம், அப்பா உங்க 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 டிசைன்ல பெண்மைக்குன்னு இருக்கிற அந்த Original Design, ஒரு மகளா நான் இருக்கிறேன்னா, ஒரு மனைவியா இருக்கிறேன்னா, உம் ஒரு தாயா இருக்கிறேன்னா, உங்க திரியேகத்துக்குள்ள ஒரு Original Design இப்படிதான் ஆப்ரேட் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா, அந்த மாதிரி நான் வெளிப்படுறேன் இந்த சந்ததிக்கு, என் குடும்பத்துக்கு, பரம்பரைக்கு. அதுக்கு நான் எஸ் சொல்றேன். அதே மாதிரி ஆண்கள், ஒரு மகனா இருக்கீங்கன்னா ஒரு பெற்றோருக்கு, ஒரு மனைவிக்கு கணவனா இருக்கீங்கன்னா, பிள்ளைகளுக்கு அப்பாவா இருக்கீங்கன்னா, இந்த மூணு நிலையிலும் உங்க Original Design உங்க திரியேகத்துக்குள்ள இருக்கு. நீங்க நினைச்சு படைச்சிங்கல்ல, அந்த ஒரிஜினல் டிசைன்ல நான் ஆப்ரேட் ஆக எஸ் சொல்றேன் அப்படின்னு சொல்லுங்க. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரன் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யம் ஐக்கியமும் உங்களோடும் எங்க கூட இருப்பதாக. ம் பிதாவாகிய தேவன் அப்பா, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்தாவி, தாயாகிய பரிசுத்தாவி, திரியேகம் ஒரு குடும்பமா இருக்கு. இந்த குடும்பத்துக்குள்ள இருக்க வாழ்வு முறை நம்ம குடும்பத்திலும் உங்க குடும்பத்திலும் எங்க உங்க குடும்பத்திலும் என்றும் இருப்பதாக. Thank you.